Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காது, ஒரு அஞ்சே நிமிடம் போதுங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். ரொம்ப முத்தின தேங்காவாக இல்லாமல் கொஞ்சம் இலசனாக தேங்காவை சேர்த்துக்கங்க. சட்னி அப்போ தான் சக்க சக்கையாக இல்லாமல் நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காரத்துக்கு நாலு வரமிளகாய், ரெண்டு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். தேங்காய் சட்னி காலையில் அரைச்சாலும் மதியம் வரைக்கும் கெடாமல் இருக்கும், அதனால் புளி சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்து சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடம் அதிகங்க. ஆனால் சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடை, பொங்கல் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் தேங்காய் சட்னி ஒரு வாட்டி அரைச்சி பாருங்கள். இனி தேங்காய் சட்னி இல்லாமல் இந்த முறையில் தாங்க அரைக்க சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு அந்த தேங்காய் சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.